ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி அடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ராகிக்கு அதுக்கு தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் நிறைய கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். இது நம்ம சாப்பிடும்போது நல்லா இதுவாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டு இது கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு தடவை திருப்பி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதுவும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் வெங்காயத்துக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு முருங்கைக்கீரையை வந்து நான் நல்லா அலசி வச்சுருக்கேன். முருங் முருங்கைக்கீரை எடுத்து அதில் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை ஒரு தடவை கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ராகி மாவு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ ராகி மாவு போட்டு செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சட்னி வச்சு டிஃபனாக கூட சாப்பிட்லாம், இல்லை அடை சுட்டு சுட சுட ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கொஞ்சம் இலகா இது பண்ணிக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு துணியிலையோ போட்டு நம்ம தட்டி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு மெல்லிசாக நல்லா வரும். மாவு பிசையும்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா தவாலேயே வந்து தரட்டுவாங்க, எங்கள் பாட்டிலாம் அப்படி தான் செய்வாங்க. ஆனால் நமக்கு அந்த சூடு தாங்காததுனால நம்ம அந்த மாதிரி போட பண்ண முடியாது. ஒரு வாழை இலை வச்சோ இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தவாவில் போட்டுக்கோங்க. நல்லா வெந்த வேகிற அளவுக்கு திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், பருப்பெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாய்.